எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒன்று பேதுருவின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம், ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, அவரை நீங்கள் காணாமல் இருந்தும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள் என்று பேதுரு எழுதுகிறார். இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்ல முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமாய் இருக்கிற சந்தோஷம் உள்ளவர்களாய் நீங்கள் களி கூர்ந்திருக்கிறீர்கள். இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. அவரை நாம் பார்த்ததில்லை ஐயா, எனினும் அவர் மீது அன்பு செலுத்தி கொண்டிருக்கிறார். அந்த வார்த்தை நல்லா கவனிங்க. இப்பொழுது நீங்கள் அவரை கண்டதில்லை, எனினும் நம்பிக்கை கொண்டு சொல்லொன்னா ஒப்பற்ற மகிழ்ச்சி அடைந்து பேரு வகை கொள்கிறீர்கள் என்று சொல்லி அழகாய் தேவனுடைய வார்த்தையை தேவனை குறித்து பேதுரு வெளிப்படுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் மகிழ்ந்திருக்கும்படியாகவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். சில நேரங்களில் உங்களுக்கு சில கேள்விகள் எழும்புகிறது அல்லவா? என்னையா அந்த உலகத்தில் பிறந்தது முதல் இன்றைக்கு வரைக்கும் ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடியலையே, காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது, எப்போ பார்த்தாலும் போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், வேதனைகள் தான் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு சந்தோஷம் வந்து விடாதா, இன்னைக்கு மகிழ்ச்சி வந்து விடாதா, இன்னைக்கு சமாதானம் வந்து விடாதா என்றெல்லாம் சொல்லித்தானே நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் கண்ணுக்கு எட்டாத தூரத்தில் அல்லவா அவைகள் இருக்கிறது, என் வாழ்வில் அனுபவிக்க முடியாத தூரத்தில் அல்லவா அவைகள் இருக்கிறது என்று சொல்லி வேதனையோடு கூட இருக்கிற தேவ பிள்ளையே, ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், நாம் கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியங்க. நம் ஆண்டவரை விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கிறபடியினால உண்மையிலேயே சொல்றேன், நேரில் அவரை நாம் பார்க்கவில்லை, அனுபவத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படித்தானே தேவன் ஆவியாய் இருந்து நம்மை வழிநடத்துகிறவராகவே இருக்கிறார், அற்புதம் செய்கிறவராகவே இருக்கிறார், ஒவ்வொரு நாட்களும் தரிசனத்தில் வெளிப்படுகிறவராகவே இருக்கிறார். சோ அப்படிப்பட்ட தேவனாகிய கர்த்தரை நல்லா கவனிங்க, விசுவாசத்தினாலே தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் முக்கியமான ஒரு வார்த்தை. ஆண்டவர் சொன்னார் அல்லவா தோமாவை பார்த்து, ஓ நீ கண்டதினால் அல்லவா விசுவாசம் வைக்கிறாய், காணாமல் விசுவாசிக்கிறவர்கள் பேறு பெற்றவர்கள் பாக்கியவான்கள் என்று சொன்னார் அல்லவா. இன்றைக்கு நாம் கர்த்தரை காணவில்லை என்றாலே கர்த்தருடைய வார்த்தையை ருசி பார்க்கிறோம் அல்லவா, தேவ சத்தத்தை கேட்கிறோம் அல்லவா, தேவனுடைய ஆளுகையை அனுபவிக்கிறோம் அல்லவா. அப்படிப்பட்ட ஒரு கிருபை நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறாருங்க. இந்த வார்த்தை நல்லா பிடித்து வைத்துக் கொள்ளுங்க. சொல்லி முடியாத பெரிய காரியங்கள் நமக்கு உண்டாகிறதா இருக்கிறது. ஓ நல்ல கவனிங்கள, சொல்லொன்னா ஒப்பற்ற சந்தோஷங்க, சொல்லொன்னா ஒப்பற்ற சந்தோஷம். நல்ல கவனிங்க, ஒப்பற்ற சந்தோஷம் என்று ஒரு சந்தோஷம் இருக்கிறது. உலகத்துல சந்தோஷத்தை பல விதத்துல ஒப்பிட்டு பார்க்கிற நாட்களுக்குள் ஓடிக்கொண்டிருக்கிற அப்படித்தானே. இந்த சினிமாவை பார்த்தால் கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கலாம், இந்த ஜோக்கை பார்த்தா கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கலாம், கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் அடிச்சா கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கலாம், இந்த பாவத்துல கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கலாம் என்றெல்லாம் சொல்லி உலகம் காட்டுகிற வழியிலே அற்ப சந்தோஷத்திற்காக அந்த சந்தோஷத்தையும் உலகத்துடைய காரியங்களையும் நம்முடைய செயல்களை ஒப்பிட்டு பார்த்து, அது ஒப்பிட்டு பார்க்கிற சந்தோஷம் சரியா, அது சில நிமிடங்கள் அது அழிந்து போகக்கூடியதா இருக்கிறது. ஒப்பற்ற மகிழ்ச்சி என்றால் என்ன தெரியுமா? சொல்ல முடியாத அளவுக்கு ஓ ஆண்டவர் பாருங்க, நம்ம விட்டு எடுபடாத ஒரு சந்தோஷத்தை நமக்கு தருகிறவராய் இருக்கிறார். நீங்க எந்த நேரமும் சந்தோஷமாய் இருப்பீர்கள். ஏனே தெரியாதுங்க, உங்கள் இருதயம் மகிழ்ந்து களி கூர்ந்து கொண்டே இருக்கும். எந்த காரியமாக இருக்கட்டுமே, எதிராக பிரச்சனை வந்தா கூட நீங்க ஜாலியா இருப்பீங்க. ஒப்பற்ற ஒப்பற்ற சொல்லொன்னா மகிழ்ச்சி இன்றைக்கு உங்களை நிரப்புகிறதா இருக்கிறது இயேசுவின் நாமத்தினால். சொல்லொன்னா ஆசீர்வாதம், சொல்லொன்னா ஆசீர்வாதம், சொல்லி முடியாதுங்க. அதை சொல்லி முடியாத ஆசீர்வாதங்க. எத்தனை எத்தனை நீங்க சொல்லுவீங்க, எந்த காரியத்துல சொல்லுவீங்க? நீங்கள் இருக்கின்ற, நடக்கின்ற, அமர்ந்திருக்கின்ற, தூங்குகின்ற, ஓ செயல்படுகின்ற ஒவ்வொரு செகண்ட்ஸும் கர்த்தர் உங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருகிறவராய் இருக்கிறபடினால நீங்கள் அதிலே பிரவேசிப்பீர்கள், அதிலே கடந்து போவீர்கள். துக்கத்தில் கடக்கவில்லை, ஓ சந்தோஷத்தில் கடந்து போகிற மகிமை உங்களுக்கு உண்டாகிறது இயேசுவின் நாமத்தினால். களிகூர்ந்து களிகூர்ந்து பேருவகை அடைந்து நீங்கள் வாழ்வீர்கள் இயேசுவின் நாமத்தினால். நீங்கள் வாழ்வீர்கள். இதுவரைக்கும் நீங்கள் கண்ட காட்சிகள் கலங்க பண்ணி இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், சொல்லொன்னா உன் வாழ்க்கையிலே நீ சொல்லி முடியாத அளவுக்கு உனக்கு அற்புதம் நடக்கும். ஒவ்வொரு செகண்ட் உனக்கு அற்புதம் நடக்கும். தேவன் செய்கின்ற காரியம் உன் பாதைகளில் எல்லாம் நெய்யாய் பொழிவதை நீ காண்பாய் இயேசுவின் நாமத்தினால். நீ நடக்கின்ற பாதைகள் வளம் கொழித்துக் கொண்டே இருக்கும். உன்னை சுற்றிலுமாய் நீர்ப்பாய்ச்சலான தோட்டங்கள் ஓ அது உண்டாகி கொண்டே இருக்கும். அது உனக்குள்ளும் உண்டாகி கொண்டே இருக்கும். நீ கலங்காத, பயப்படாத. இந்த மகிழ்ச்சி, இந்த சந்தோஷம், இதற்கு ஒரே ஒரு வழி தாங்க ஆண்டவர் தந்திருக்கிறார். அவர் மேல் வைக்கின்ற நம்பிக்கைங்க, அவர் மேல் வைக்கின்ற நம்பிக்கை. ஒருவேளை வியாதி நிமித்தம் நீங்கள் பயந்திருக்கலாம். ஐயா என்ன வியாதின்னு எனக்கு தெரியல, பயந்திருக்கலாம். நல்லா கவனிங்க. கேன்சர் நிமித்தம் பயந்திருக்கலாம். எலும்புகள் பலவீனத்து நிமித்தம் பயந்திருக்கலாம். சோர்வடைந்து பயந்திருக்கலாம். ஆனால் தேவனாகிய கர்த்தருடைய வல்லமை இன்றைக்கு உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிற நேரமாய் இருக்கிறபடியினாலே நீ பயப்படாத இயேசுவின் நாமத்தினாலே, நீ பயப்படாத இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு அந்த வல்லமை உன்னை மூடிக்கொண்டிருக்கிற ஒரு நேரமாய் இருக்கிறபடியினாலே அந்த சொல்லனா அந்த சந்தோஷம் இருக்கு பாருங்களேன். கர்த்தர் உங்களுக்கு தந்து இன்றைக்கு உங்களை அதிசயங்களை காண பண்ணுகிறவராய் இருக்கிறபடியினாலே எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, இன்றைக்கு நீ மகிழ்ந்திருக்கிற ஒரு நாள், இன்றைக்கு ஆசீர்வதிக்கப்படுகிற ஒரு நாள். எனவே நீ கலங்காத. இன்றைக்கு அந்த சந்தோஷம் அந்த சமாரிய பெண் வாங்கி கொண்டாங்க பாருங்க. அதே போல உங்க வாழ்க்கையில் இன்றைக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகிறது. இஸ்ரவேலின் கோத்திரமாய் இந்த அம்மாவை கர்த்தர் மாற்றினார் அல்லவா? அது வரைக்கும் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் இருந்தவள், சந்தோஷத்தை இழந்தவள், சமாதானத்தை இழந்தவளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்தார். இயேசு அற்புதம் செய்கிறாருங்க. இயேசு அற்புதம் செய்து பிசாசுகளை துரத்தி அது பன்றிகளுக்குள் புகுந்து பன்றிகள் செத்து போனது. ஊரின் ஜனங்கள் எல்லாரும் வருத்தப்பட்டார்கள், விரட்டினார்கள் இயேசுவை. ஐயா, எங்கள் வியாபாரத்திற்கு எதிராய் வந்து விட்டாய், எங்கள் வியாபாரம் எல்லாம் சோழி முடிந்தது, பன்றிகள் எல்லாம் செத்து போச்சு, இந்த மனுஷனை உள்ள வச்சிருந்தோம்னா இன்னும் எல்லா பன்றிகளும் செத்து போயிரும் என்கிற பயம்.
பிசாசுக்கு இருந்துச்சு. நீங்க நல்லா கவனிங்க. பிசாசு பயப்படுவான் கர்த்தரை கண்டாலே. நம்ம சந்தோஷப்படுவோம், தேவனை காண்கிற நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதமாக இருக்கும். கடைசியில அவர் வெளியே போய் மீண்டும் அந்த பகுதிக்கு வருகிற பொழுது அவங்க பேரு வகை கொண்டார்கள், சந்தோஷம் அடைந்தார்கள். ஐயா, நாங்கள் தெரியாமல் உங்களை விரட்டி விட்டோம், விரட்டின பிற்பாடு ஏகப்பட்ட பிரச்சனை சந்தித்து இருக்கிறோம், நீங்க வாங்க நீங்க வாங்க என்று சொல்லி சந்தோஷமா இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படியாய் காத்திருந்த ஒரு அனுபவத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இயேசு வந்தார், மீண்டும் அவர்கள் சந்தோஷப்படுத்தினார். நான் சொல்றேன், இயேசு நம்மை சந்தோஷப்படுத்துவதற்காகத்தான் வந்தார். துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றத்தான் ஆண்டவர் வந்தார். பலவீனங்களை சுகமாய் மாற்றத்தான் ஆண்டவர் வந்தார். அவர் நிமித்தம் சந்தோஷமே தவிர தரித்திரம் இல்லை. இயேசுவின் நிமித்தம் மகிழ்ச்சியை தவிர எந்த பலவீனமும் இல்லை. இன்னைக்கு பெற்றுக்கொள்ளுங்க அந்த மகிமை. ஆண்டவர்ட்ட அப்படியே ஒப்பிக்கொண்டு போமா. ஆண்டவரே, சொல்லொன்னா மகிழ்ச்சியினால் எங்களை நிரப்புகிறவரே, நாங்கள் உம்மை நம்புகிறோம் என்று சொல்லி ஒரு நிமிஷம் ஆண்டவருடைய கரத்தில் செல்லுவோம். எங்களை நேசிக்கின்ற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளிலுமாய் உம்முடைய கிருபை எங்களை தாங்குவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எத்தனை சூழ்நிலைகளில் நாங்கள் அறியாமல் இருந்தோம், ஆனால் இன்றைக்கு ஆண்டவரை சொல்லொன்னா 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 மகிழ்ச்சியினாலே எங்களை நிரப்புகிற எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீ நல்லவர் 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 என்று சொல்லி ஆண்டவரே நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம், இந்த நாளில் பெற்றுக்கொள்ளுகிறோம். இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே தகப்பனே இன்றைக்கு உம்முடைய ஆசீர்வாதங்களை நிரப்பப்படுவார்களாக, உம்முடைய சந்தோஷத்தால் நிரப்பப்படுவார்களாக. சொல்லி முடியாத பெரிய காரியங்கள் பிள்ளைகளுக்கு உண்டாவதற்காய் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. தொடர்ந்து ஆசீர்வதிங்க, கிருபை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.